Hi friends, welcome back to Moni Spicy Kitchen. இன்றைக்கி நம்ம நல்லா வாயில் வச்சோடனே கரையக்கூடிய ரொம்பவே டேஸ்டியான ஹார்லிக்ஸில் மைசூர் பாக், அதுவும் கீ மைசூர் பாக் எப்படி பண்ணலான்னு தாங்க பார்க்க போகிறோம். இது வந்து பேக்கரி ஸ்டைலில் ரொம்பவே எளிமையாக நம்ம வீட்டிலே வந்து செய்ய முடியும். எந்த ஒரு மிஸ்டேக்கும் வராமல் பிகினர்ஸ் கூட ரொம்ப சுலபமாக பண்ணிடலாம். சின்ன சின்ன டிப்ஸை மட்டும் பயன்படுத்தி பண்ணிட்டோம் அப்படின்னா ரொம்பவே ஈஸியாக இருக்கும், உங்களுக்கு பர்ஃபெக்டாகவும் வரும். ஸோ கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் வீடியோவும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ வாங்க இது எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத நம்ம டீட்டெயிலாக பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக வரீங்கன்னா சப்ஸ்கிரைப், லைக், ஷேர் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு இது பண்ணுறதுக்காக ஒரு பவுல் எடுத்திருக்கேன். இதில் வந்து சரியாக ஒரு கப் அளவுக்கு கடலை மாவு எடுத்துக்கலாம். இப்போ இதை வந்து இந்த பவுலில் போட்டுடலாம். இது கூடவே பார்த்திங்கன்னா 1/4 கப் அளவுக்கு ஹார்லிக்ஸ் எடுத்திருக்கேன். நீங்கள் பூஸ்டில் கூட இதே மாதிரி ட்ரை பண்ணலாம். இப்போ இதில் 1 கப் அளவுக்கு ரிஃபைனட் ஆயில் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் வந்து நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணக்கூடிய எண்ணெய் சேர்த்துக்கலாம். தேங்காய் எண்ணெய், கடலை எண்ணெய் இந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாம் நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கோங்க. நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணக்கூடிய எண்ணெய் நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு ஃபோக்கோ விஸ்கோ வச்சு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிடுங்க. எந்த ஒரு கெட்டியும் இருக்கக்கூடாது. நல்லா மிக்ஸ் பண்ணி கரைச்சி எடுத்து நம்ம வந்து மாற்றி வச்சுக்கணும். இப்போ நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நல்லா வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டோம். இப்போ இதை மாற்றி வச்சிடலாம். இப்போ ஒரு கடாயில் சரியாக 1 கப் அளவுக்கு சுகர் ஆட் பண்ணியிருக்கேன். ஃபஸ்ட்டு நான் அரை கப் எடுத்திருக்கேன். நெக்ஸ்ட் இன்னொரு அரை கப், 1 கப் அளவுக்கு சுகர் ஆட் பண்ணிக்கணும். இப்போ இதில் ஒரு அரை கப்பு போல் தண்ணி சேர்த்துடலாம். அளவுகள் பார்த்தீங்க அப்படின்னா 1 கப்பு கடலை மாவு, 1/4 கப்பு ஹார்லிக்ஸு, 1 கப்பு சுகர், அரை கப்பு தண்ணி. அப்புறமா எண்ணெய் மட்டும் சேர்க்குறீங்க அப்படின்னா 2 கப்பு எண்ணெய் எடுத்துக்கலாம். இல்லை 1 கப்பு நெய், 1 கப்பு எண்ணெய் இந்த மாதிரி கூட நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ வந்து பாகு நல்லா வந்து காய்ஞ்சி வரணும். அதாவது ஒரு கம்பி பதம் வரணும். அது வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணி காய்ச்சி எடுத்துக்கோங்க. நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு கொதிக்க விட்டுடலாம். ஓரளவுக்கு நல்லா பெரிய பெரிய பபிள்ஸாக வந்ததுக்கப்புறமா இந்த மாதிரி கொஞ்சமாக எடுத்து ஒரு விரலில் நீங்கள் வந்து தொட்டு பார்த்தீங்கன்னா ஒரு கம்பி மாதிரி வந்து உடையணும். இதுதான் கரெக்டான ஸ்டேஜ். இந்த ஸ்டேஜில் நம்ம கரைச்சி எடுத்து வச்சுருந்தோம்ல கடலை மாவு, ஹார்லிக்ஸ், அதை வந்து டேரெக்டாக இதுக்குள்ளே அப்படியே சேர்த்துருங்க. சேர்த்துட்டு நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இல்லை அப்படின்னா லோ ஃப்ளேமில் கூட வச்சுக்கலாம். ஹை ஃப்ளேமில் மட்டும் வைக்கக்கூடாது, அடியில் தீஞ்சு போயிடும். நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டே இருக்கணும். கை எடுக்காமல் மிக்ஸ் பண்ணி கொடுங்க. இது ரெடியாகிறதுக்கு பார்த்திங்கன்னா மொத்தமாக நம்மளுக்கு ஒரு 20 நிமிஷமாவது ஆகும். அது வரைக்கும் நம்ம மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டே தான் இருக்கணும். இப்போ இந்த மாவு சேர்த்ததுமே பார்த்திங்கன்னா இந்த சுகர் பாகில் நல்லா அப்சர்வ் ஆகி இது நல்லா வந்து ஸ்டிக்கியான ஒரு கன்சிஸ்டன்சி வரும். அது வரைக்கும் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ஓரளவுக்கு சுகருக்குள்ளே நல்லா கரைஞ்சிருச்சு. இப்போ பாருங்கள், இந்த ஒரு ஸ்டேஜ் வரணும். கொஞ்சம் நல்லா வந்து திக்காகி வரும். இப்போ இதில் நம்ம நெய் சேர்த்துடலாம். நெய் பார்த்திங்க அப்படின்னா 1 கப் அளவுக்கு நெய் வந்து நான் எடுத்திருக்கேன். 1 கப்பு நெய்யை கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
கைவிடாமல் இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணணும். நம்ம நெய் சேர்த்ததும் பார்த்திங்கன்னா இந்த நெய் எல்லாத்தையுமே இந்த மாவு நல்லா அப்சர்வ் பண்ணிக்கும். அதுக்கப்புறமா நெய் எதுவுமே மிச்சம் இருக்காது. அதுக்கப்புறமா நெக்ஸ்ட் நம்ம கொஞ்சமாக ஆட் பண்ணிடலாம். இந்த மாதிரி நம்ம ஒரு 5 பேட்ச் போல் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக நெய் ஆட் பண்ணி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டே இருக்கணும். இது எந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் ஆகுதோ, அதாவது நல்லா அந்த நெய் எல்லாத்தையுமே அப்சர்வ் பண்ணி நல்லா மிக்ஸ் ஆகுதோ அந்த அளவுக்கு நல்லா வாயில் போட்டோடனே நம்மளுக்கு இந்த மைசூர் பாக் பார்த்திங்கன்னா கரைஞ்சிரும். இந்த ஸ்டேஜ் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தான் நெய் ஆட் பண்ணிக்கணும். நம்ம ஒரே நேரத்தில் எல்லாமே ஆட் பண்ணிட்டோம் அப்படின்னா அந்த நம்மளுக்கு கரெக்டான பக்குவமும் வராது. ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து நெக்ஸ்ட்டு மறுபடிக்கும் நம்ம வந்து கொஞ்சம் ஆட் பண்ணிடலாம். இதே மாதிரி மொத்தமாக பார்த்திங்கன்னா நான் ஒரு 4 டைம்ஸ் போல் கொஞ்சம் கொஞ்சமாக நெய் ஆட் பண்ணி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டே இருக்கேன். இது வந்து மொத்தமாக பார்த்திங்கன்னா இந்த மாவு நல்லா எண்ணெய் அப்சர்வ் பண்ணி நம்மளுக்கு அமௌண்ட் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் ஒரு கப்பு மாவு சேர்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு 2லேருந்து 3 கிலோ கிட்ட மைசூர் பாக்கு நம்மளுக்கு கிடைக்கும். கடைகளில் பார்த்திங்கன்னா அதிக விலை கொடுத்து நம்ம வாங்கணும். வீட்டில் வந்து நம்ம சிம்பிளாகவே பண்ணிடலாம். இப்போ கடைசியாக கொஞ்சமாக நெய்யும் ஆட் பண்ணி நான் மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டே இருக்கேன். இந்த ஸ்டேஜ் பார்த்திங்கன்னா ஒரு 15 மினிட்ஸ் கிட்ட ஆயிருக்கு. நம்மளுக்கு மிக்ஸ் பண்ணும்போது சைடில் பார்த்திங்கன்னா நல்ல பபிள்ஸ் பபிள்ஸாக வர மாதிரி இருக்கும். இன்னொரு 5 மினிட்ஸ்க்கு நம்ம இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டே இருக்கணும். ஓரளவுக்கு நல்ல இந்த மாதிரி ரிப்பன் கன்சிஸ்டன்சி வரும். அதாவது நம்ம மாவை எடுத்து ஊற்றணும் அப்படின்னா நல்ல திக்கான ரிப்பன் மாதிரி விழுகும். அதுதான் கரெக்டான ஸ்டேஜு. இல்லை அப்படின்னா கொஞ்சமாக மாவு எடுத்து கொஞ்சம் தண்ணியில் போட்டுட்டு உருட்டி பாருங்கள். உருண்டை பிடிக்க வந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு கரெக்டான ஸ்டேஜுன்னு அர்த்தம். இப்போ நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. ஒரு ட்ரே எடுத்து நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கணும். பாருங்கள், நம்ம வந்து இந்த மாதிரி எடுக்கும்போது அடிப்பாகத்தில் லேசாக பபிள்ஸாக வர ஆரம்பிக்கும். அதுதான் கரெக்டான ஸ்டேஜு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நான் வந்து பார்த்திங்கன்னா 5 இன்ச்சில் இருக்கக்கூடிய டின் எடுத்து கொஞ்சமாக நெய் வந்து அப்ளை பண்ணி வச்சுருக்கேன். இதில் நம்ம பேட்டரை ஊற்றிடலாம். பாருங்கள், இந்த மாதிரி மடிப்பு மடிப்பாக ரிப்பன் மாதிரி நம்மளுக்கு விழுகணும். அதுதான் கரெக்டான ஸ்டேஜு. இப்போ உள்ள மாவு எல்லாத்தையும் போட்டுட்டு இதை வந்து ஒரு 2 மணி நேரம் அப்படியே ரெஸ்ட் பண்ண விட்டுறலாம். 2 மணி நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா இது நல்லா இறுகி நம்மளுக்கு வந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 2 மணி நேரம் ஆயிடுச்சு. நம்மளுக்கு நல்லா செட் ஆகிருக்கு. இப்போ இதை திருப்பி போட்டு இந்த மாதிரி தட்டினீங்க அப்படின்னாலே ஈஸியாக விழுந்துடும். இப்போ இதை உங்களுக்கு தேவைப்பட்ட ஷேப்புக்கு நீங்கள் வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா சாஃப்டாக ஸ்மூத்தாக கட் ஆகி வரும். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 டேஸ் வரைக்கும் நீங்கள் வச்சு சாப்பிடலாம், கெட்டு போகாமல் இருக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரி இதே மெத்தடில் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்னும் நிறைய ரொம்பவே டேஸ்டியான ஸ்வீட் ரெசிபிஸ் எல்லாம் வேணும்னு நினச்சிங்கன்னா Monis Spicy Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை டேக் கேர், பாய்.